அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 5/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி. இன்றைக்கி கிழமை வந்து திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பிரதம திதி மாலை 6:04 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் பகல் 3:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் பகல் 3:20 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி மூணாம் பிறை பார்க்குறதும் சந்திர தரிசனம் பண்ணுறது நல்லது. கரிநாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 1:45 முதல் 2:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது பகல் 3:20 வரைக்கும். அந்த நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடு செய்யலாம். வண்டி வாங்கி ஏற இல்லைன்னா வண்டி ஓட்டி பழகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆயுதம் பயிலலாம். இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரங்களை பயன்படுத்துறதுக்கு ஏற்ற நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம் நாளாக இருக்கும். இன்றைக்கி பிரதம திதி. அதில் என்னெல்லாம் செய்யலாம், காரியங்கள் செய்யலாம் பார்த்திங்கன்னா உலோகம், கருங்கல், மரம் இவைகளை வச்சு கலைகளோ இல்லைன்னா அழகு வேலைகளோ இல்லைன்னா பொம்மைகளோ செய்யறதுக்கும், பாய் முடைதல், படுக்கைகளில் அழகு கலை வேலைகள் செய்கிறது, படம் வரைதல், அதே மாதிரி ஆயுதங்களான கத்தி மற்றும் வாள் அந்த மாதிரி செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். இப்போ கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாறுபாடு எதுவும் கிடையாது. கடக ராசியில் சந்திரன் இருக்குது, சிம்ம ராசியிலையும் சந்திரன் இருக்குது. ஸோ தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்பம், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு சாதனை, கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு பந்தயம், கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு திட்டம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு அச்சம், கும்ப ராசிக்கு ஏமாற்றம், மீன ராசிக்கு கவலை.
ஒற்றை வார்த்தை ராசி பலனும் ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது, மற்றபடி பாதிப்பில்லை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்குது. அது மூலயமா ஒரு சில செலவுகள் அதிகமாகிறதுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத இடமாற்றம் கிடைச்சி கொஞ்சம் மனசில் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நிதானம் உங்களுக்கு அவசியமாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத மன உளைச்சல் இல்லாமல் நாளை பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறைக்கு ஒரு 2 முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஈகோ இல்லாமல் இன்றைக்கி நாளில் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக கொண்டு போகிறது முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறதே இன்றைக்கி நாளில் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீட்டுக்கான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது சுப செலவுகளும் இருக்கலாம், வீண் செலவுகளாகவும் இருக்கலாம். கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அம்மாக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. நிறுத்தி நிதானமாக அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. குறிப்பாக தனக்கூடவும் பண ஆரோக்கியத்தில் அம்மாக்காகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லா இருக்கும். ஆன்மீக காரியங்களில் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமாக புதிய முயற்சிகள் செய்கிறதுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்சேர்க்கை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு அமையும். இன்றைக்கி உங்களுக்கு வளர்ச்சிக்குண்டான ஒரு நாளாக தான் இருக்குது. சில புதிய அனுபவங்கள் ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சி தர விதமாக இருக்கும். ஜாலியாக நாளை இன்றைக்கி எதிர்கொள்கிறது சாதகமான பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலையில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற நாளாக இருக்குது. உங்களோட தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் நல்ல வளர்ச்சியும் அது உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வச்சிருக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கு நேரம் அதிகமாக இருக்குது.
அவங்க கூட அதிக அளவில் நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல புரிதலை பராமரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் சில சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் மனசை விட்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பணம் போதுமானதாக இருக்குது. செலவுகளும் கைக்குள்ளே தான் கட்டுக்குள்ளே அடங்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக செலவு செய்யாமல் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அது உங்களுக்கு இன்றைக்கி இயல்பாகவே நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருக்கிறது சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு இனிமையான நாளாகவும் சந்தோஷம் தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்காக சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல லாபமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரத்தில் கொஞ்சம் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பொருளாதார நெருக்கடிகள் ஓரளவுக்கு பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து ஆன்மீக சம்பந்தமான பயணங்களுக்கு இன்றைக்கி நாள் ஏற்றதாக இருக்கும். அப்போ தான் மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சில வேலைகளில் காரணங்களால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட இன்றைக்கி உங்களோட உணர்வுகள், அதாவது கோபம், ஆத்திரத்தை காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி அமைதியாகவும் பொறுமையாகவும் போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா சுற்றி நடக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பாவை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். மனசை தளர விடாமல் ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. வேலையில் எவ்வளோ தான் பாடுபட்டாலும் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கி சிந்திச்சு செயல்படுறது தேவையில்லாத சிக்கல் வராமல் பார்த்துக்க முடியும். அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி அதிக அளவில் கோவப்படுறதோ உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பில்லாத உணர்வு உங்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எதிர்கால வளர்ச்சி பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலைகளை செய்யும் போது பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டும் கவனமாக செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டு அவங்க கூட அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது இன்னும் நல்ல பலனை தரும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கடன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் கடன் வாங்காமல் பார்த்துக்க முடியும். கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியாக எதுவும் சாப்பிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். பொறுமை இழக்காமல் நிதானமும் அமைதியும் இன்றைக்கி உங்களுக்கு வேலை தேவை. அதே மாதிரி செய்கிற வேலையில் கவனமும் திட்டமிட்டு செயல்படுறதும் அவசியம். பணத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் கடின உழைப்பு இருந்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். பாட்டு கேட்குறதோ இல்லைன்னா சினிமாவுக்கு போகிறது உங்களுக்கு இன்றைக்கி மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமாக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். சுபகாரிய முயற்சிகள் இன்றைக்கி கொஞ்சம் முன்னேற்றம் தர மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. எல்லாமே சாதகமாக இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்கு காரணம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது கம்யூனிகேஷனில் பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குது. அதனால் வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த நேரத்தில் என்ன பேசுகிறோன்னு யோசித்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போனீங்கனாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களில் பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்ன சின்ன கால் வலி, தோல் எரிச்சல் அந்த மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கனாலே போதும், எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். எந்த ஒரு காரியத்திலையும் நிதானமும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை நோக்கி முன்னேறத்துக்கு கடின முயற்சி தேவை. அதே மாதிரி சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட தொழில் சார்ந்த அணுகுமுறை இன்றைக்கி உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ தான் நீங்கள் வேலைகளை சரியாக முடிக்கிறதுக்கும் உங்களோட காரியங்களும் நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியதாக இருக்குது. உத்தியோகத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு புகழை சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறனால நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கிறது, அதுக்குண்டான வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் தரும். அதே மாதிரி அவங்களுக்குள்ளேயும் உங்களை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுறதுக்கு நாளை பயன்படுத்த வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் கூடுதல் செலவுகள் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வு எடுத்தாலோ தியானம் செஞ்சாலோ போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. சில சில சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் நாள் முழுக்க அமைதியாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது இன்றைக்கி மனசுக்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. திடீர்னு நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ஒரு சில நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் போட்டி பொறாமைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதுனால நேரத்தோடு செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு சரியாக நாளை பயன்படுத்திக்கிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட பணிகளை செஞ்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்கள் எதுவும் காட்டிக்காமல் அமைதியாக கவனமாக ஜாலியாக பார்த்து பேசி பழகுனீங்கன்னா இன்றைக்கி நாள் அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. வரவுகள் இருக்குது, இருந்தாலும் இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட கவனக்குறைவு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை இன்றைக்கி பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஓய்வு எடுக்கிறதோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்கினாலே போதும். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லது நிறைய இருக்குது. சின்ன சின்ன இடைஞ்சல் இருந்தாலும் நாள் முழுக்க அமைதியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லபடியாக இருக்கும். சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். பசங்களோட படிப்புக்காக இன்றைக்கி நல்ல ஒரு முயற்சிகள் பலனை தரும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட இன்றைக்கி பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃபாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியமாக வச்சுருக்கிறது நல்லது. உங்களோட பாசிட்டிவான ஆட்டிடியூட் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்டுகளை, அதாவது எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. சின்ன சின்ன சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளோட இல்லைன்னா கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபதாபங்களை துணைக்கிட்ட காட்டாமல் நீங்கள் அன்பாக பாசமாக பேசி பழகுனீங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். தேவையில்லாத அவங்கக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தம் தர அழைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிக்க முயற்சிக்கலனாலும் இருக்கிறத கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. தூக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டுத்தையும் சமமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்ய நினைக்கிற காரியங்களை நிதானத்தோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நல்லதுக்காக தான் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு அந்த சவால்கள் உறுதுணையாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை செய்யும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் பணிசுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாமர்த்தியமாக உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்ல பலனை தரும். அவசரப்படாதீங்க. உங்களோட வேலைகளை 1க்கு 2 முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உறவில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சரியாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை ஏற்படுத்திக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியும் இன்றைக்கி உங்ககிட்ட நிதானமாகவே இருந்தால் போதும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வெளியில் பேசும்போதோ வீண் வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட்டிருந்துன்னா தவிர்க்கிறது நல்லது. உங்களோட முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் முயற்சியும் உறுதியும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாளை வந்து வெற்றியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்ககிட்ட கம்மியாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் உங்களோட வேலைகளுக்கு பேர் வாங்கி தர மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல பாராட்டுதலும் புகழும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அன்பாக இருக்க வேண்டியது அவசியம், விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமையை ஏற்படுற மாதிரி இருக்கும். அது மூலிமா சாதகமான பலனை எதிர்பார்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணத்தை கையாளும் போத கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலை படுற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் இருக்குது. மாலைக்கு மேலே கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். ரொம்பவும் உங்களை நீங்கள் வருத்திக்காமல் ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் குறைஞ்சி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்காக இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. நேர்மறையான முயற்சி வந்து உங்களுக்கு விரும்பிய பலனை தேடித்தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பசங்களால் பெருமை சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் வளர்ச்சிக்காக இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகள் நல்ல ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை சும்மா குறைஞ்சி சந்தோஷமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றம் இல்லை வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின முயற்சி மூலிமா நல்ல பேரையும் புகழையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற விதம் அடுத்தவங்களால் பாராட்டு பெறக்கூடிய விதமாக இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்கிறது இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலனை தேடி தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுமூகமான உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ரெண்டு பேரும் ஒன்றா அதிக நேரம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அன்பையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட செலவுக்காக பணம் நல்லாவே கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக கோயில் இல்லை வீட்டில் சுப செலவுகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தலைவலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. கும்பராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சாதகமான பலனாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தாராளமான தனவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியை உண்டாக்குற சந்தோஷமான நிகழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடைபெறும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்திங்கன்னா நல்ல பலனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க நம்பிக்கையோடவும் தன்னம்பிக்கையோடவும் இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். இன்றைக்கி தொழில் விஷயமாக வெளிமாநில நபரோட தொடர்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வருமானம் கொஞ்சம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட வேலைகளை செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். திட்டமிட்டு வேலை செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் குழம்பி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அதனால் உறவில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமான மனநிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி கையில் இருக்கிற பணம் குறையிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்க்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஜீரண கோளாறு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல பலனும் கெடுதலும் இருந்தாலும் அமைதியாக சிந்தித்து செயல்பட்டு நாளுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது மனசுக்கு திருப்தியை தரும். மற்றபடி பாதிப்பில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவும் நன்றி. அடுத்தடுத்து புதுசாக ஏதாவது போடணும்னு விருப்பமாக இருக்குது, என்ன போடலான்னு உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் ரெடி பண்ணி அதோட பலன்களையும் அதோட ஜோதிட நுணுக்கங்களையும் சொல்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது. உங்களுக்காக காத்திருக்கிறோம். உங்களுக்காக வேலை செய்யறதுக்காக நன்றி, வணக்கம்.